Hello friends, welcome back to dhatcha Talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டாபிக் தான் பொதுத்தமிழ்லேருந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்கள் தான். சரிங்களா? இது ஏன் சூப்பரான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 117 கொஷின்ஸ் இருக்குது. இந்த 117 கொஷின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா சாலிடாக நம்மக்கிட்ட 3 to 4 marks confirm. சரிங்களா? 3 to 4 marks வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக வேணும் அப்படின்னா இந்த 117 கொஷின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்து படித்து வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் இதை நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமில் நம்ம ஒன்ஸ் எடுத்து பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்கள் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாதவ முனிவன். மாதவ முனிவன் அப்படின்னு நம்ம யாரை சொல்வோம்னு பார்த்தீங்கன்னா அகத்தியரை தான் சொல்வோம். சரிங்களா? மாதவ முனிவன், மாமுனி, தமிழ்முனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர், இது எல்லாமே வந்து யாரை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியரை குறிக்கக்கூடிய பெயர்கள் தான். சரிங்களா? முனி முனின்னு வந்தாவே மேக்ஸிமம் வந்து அகத்தியரை தான் குறிக்கும். அதே மாதிரி பாருங்கள், மாதவ முனிவன், மாமுனி, தமிழ்முனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர், இது எல்லாமே அந்த பெயர்கள் எல்லாமே குறிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியரை தான். சரிங்களா? காப்பியனார் அப்படின்னா தொல்காப்பியனாரை குறிக்கும். சரிங்களா? காப்பியனார்னு நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியரை தான் சொல்லுவோம். தொல்காப்பியனார் தான். பொய்யில் புலவர் யாருன்னா திருவள்ளுவர். நம்ம நிறையவே வந்து சமச்சீர் புக்கிலலாம் படிச்சிருக்கோம் 6th to 10th வரைக்கும். இதெல்லாம் ஈஸி தான். பொய்யில் புலவர், தெய்வ புலவர், சென்னா போதார், இது எல்லாமே யாரை குறிக்கும்னா திருவள்ளுவரை குறிக்கக்கூடிய பெயர்கள். சரிங்களா? புலனழுக்கற்ற அந்தணாளன் யாருன்னா கபிலர். குறிஞ்சி கவி, விவரித்த கேள்வி விலங்கு புகழ் புலவர். சரிங்களா? புலனழுக்கற்ற அந்தணன், குறிஞ்சிக்கவி, விரித்த கேள்வி விலங்கு புகழ் புலவர். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கபிலரை குறிக்கக்கூடிய பெயர்கள். வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். சரிங்களா? வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். சரிங்களா? விரித்த கேள்வி விலங்கு புகழ் புலவர்னா கபிலர். வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். இலக்கிய சிங்கம் யாருன்னா நக்கீரர். இலக்கிய சிங்கம் அப்படின்னு யாரை நம்ம சொல்வோம்னா நக்கீரனை தான் சொல்வோம். இலக்கிய சிங்கம், இலக்கியத்தில் சிங்கம் யாருன்னா நக்கீரன். தமிழ் மூதாட்டி யாருன்னு நமக்கு தெரியும், ஔவையார். சரிங்களா? தமிழ் மூதாட்டி யாருன்னா ஔவையார். அருந்தமிழ் செல்வி. சரிங்களா? தமிழ் மூதாட்டி அருந்தமிழ் செல்வி யாருன்னா ஔவையார் தான். அரச துறவி இளங்கோவடிகள். அரச துறவி அப்படின்னு நம்ம யாரை சொல்வோம்? இளங்கோவடிகளை சொல்வோம். சாத்தான்னா சீத்தலை சாத்தனாரை குறிக்கும். சரிங்களா? அம்மைனா காரைக்கால் அம்மையார். சரிங்களா? அம்மைன்னு நம்ம யாரை சொல்வோம்? காரைக்கால் அம்மையார் தான் சொல்வோம். இன்தமிழ் இயேசுநாதர் யாருன்னா திருஞான சம்பந்தர். சரிங்களா? இன்தமிழ் இயேசுநாதர் யாருன்னா திருஞான சம்பந்தர்.
அப்பர்னா திருநாவுக்கரசர். அப்பர் நம்ம யாரை சொல்வோம்னா திருநாவுக்கரசர். தம்பிரான் தோழர் யாருன்னா சுந்தரர். தம்பிரான் தோழர் யாருன்னா சுந்தரர். சரிங்களா? மாதவ முனிவன், மாமுனி, தமிழ்முனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர் இந்த பெயர்களை குறிக்கக்கூடியவர் யாருன்னா அகத்தியர். காப்பியனார் அப்படின்னா தொல்காப்பியனார். பொய்யில் புலவர், தெய்வ புலவர், சென்னா போதார் இவர் யாருன்னா திருவள்ளுவர். புலனழுக்கற்ற அந்தணன், குறிஞ்சிக்கவி, விவிரித்த கேள்வி விலங்கு புகழ் புலவர் இது மூணுமே வந்து யாரை குறிக்கும்னா கபிலரை குறிக்கக்கூடியது. வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். இலக்கிய சிங்கம் நக்கீரன். தமிழ் மூதாட்டி ஔவையார், அருந்தமிழ்ச் செல்வி ஔவையார். அரச துறவி யாரை குறிக்கும்? இளங்கோவடிகள். சாத்தன்னா சீத்தலை சாத்தனார். அம்மை யாருன்னா காரைக்கால் அம்மையார். இன்தமிழ் ஏசுநாதர் யாருன்னா திருஞான சம்பந்தர். அப்பர்னா திருநாவுக்கரசர். தம்பிரான் தோழர்னா சுந்தரர். அடுத்து பாருங்க, வன் தொண்டன். வன் தொண்டன் யாருன்னா சுந்தரர். சரிங்களா? வன் தொண்டன், தம்பிரான் தோழர் இது ரெண்டுமே யாருன்னா சுந்தரர் தான். வன் தொண்டன், தம்பிரான் தோழன் ரெண்டுமே யாரை குறிக்கும்னா சுந்தரரை குறிக்கும். தென்னவன் பிரம்மராயன் யாருன்னா மாணிக்க வாசகர். தென்னவன் பிரம்மராயன் யாருன்னா மாணிக்க வாசகர். வாதவூரடிகள், வாதவூரடிகள் ஆளுடைய பிள்ளை யாருன்னா மாணிக்க வாசகர். வாதவூரடிகள்னு ஆளுடை பிள்ளை இந்த பெயரை கொண்டவர் யாருன்னா மாணிக்க வாசகரை தான் நம்ம குறிக்கப்படும். சரிங்களா? இந்த பெயர்கள். தமிழ் வியாசர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. தமிழ் வியாசர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. அருண்மொழி தேவர் யாருன்னா சேக்கிழார். சரிங்களா? அருண்மொழி தேவர் யாருன்னா சேக்கிழார். சம்பந்தர் யாருன்னா திருஞான சம்பந்தர். சம்பந்தர்னா யாருன்னா சம்பந்தர்னாலும் இன்தமிழ் இயேசுநாதர்னாலும் திருஞான சம்பந்தரை தான் குறிக்கும். சரிங்களா? சம்பந்தர்னாலும் இன்தமிழ் இயேசுநாதர்னாலும் திருஞான சம்பந்தரை தான் குறிக்கும். சடகோபுரர் யாருன்னா நம்மாழ்வார். சரிங்களா? சடகோபர், சடகோபுரந்த ச சொல்லுவோம்ல, சடகோபர்னா நம்மாழ்வார். பட்டர் பிரான் யாருன்னா பெரியாழ்வார். பட்டர் பிரான் யாருன்னா பெரியாழ்வார். சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னா ஆண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னா ஆண்டாள். இது ஃபேமஸான வரிகள். பாவை நாச்சியார் யாருனாலும் ஆண்டாள் தான். சூடி கொடுத்த சுடற்கொடி, பாவை நாச்சியார் இது ரெண்டுமே வந்து இந்த ரெண்டு பேரையும் யாரை குறிக்கும்னா ஆண்டாளை தான் குறிக்கும். காலக்கவி கவி ராட்சசர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். காலக்கவினாலும் கவி ராட்சசர்னாலும் ஒட்டக்கூத்தர் தான். அதே கவி சக்கரவர்த்தி யாருன்னா கம்பர். சரிங்களா? கவி சக்கரவர்த்தினா கம்பர். விருத்த கவினாலும் கம்பர் தான். சரிங்களா? கவி சக்கரவர்த்தி, விருத்த கவி இது ரெண்டுமே யாரை குறிக்கும்னா கம்பரை குறிக்கும். விடுதலை கவி, உணர்ச்சி கவி, தேசிய கவி, பாட்டுக்கொரு புலவன் பாரதி, சிந்துக்கு தந்தை, நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா, புதுமை கவி, மகாகவி இது எல்லாமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரை குறிக்கக்கூடியது. சரிங்களா? விடுதலை கவி, உணர்ச்சி கவி, தேசிய கவி, பாட்டுக்கொரு புலவன், சிந்துக்கு தந்தை, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, புதுமை கவி, மகாகவி இது இந்த பெயர்கள் எல்லாமே யாரை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரை குறிக்கக்கூடிய பெயர். வெண்பார் புலவர் யாருன்னா புகழேந்தி. வெண்பார் புலவர் யாருன்னா புகழேந்தி. ஆசுகவி யாருன்னா காளமேக புலவர். ஆசுகவி யாருன்னா காளமேக புலவர்.
திரும்ப ஒன் டைம் பாருங்கள். வன் தொண்டன்னா சுந்தரர், தென்னவன் பிரம்மராயன், வாதவூர் அடிகள் எல்லாமே மாணிக்கவாசகரை குறிக்கக்கூடியது. ஆளுடை பிள்ளைனாலும் மாணிக்கவாசகர். தமிழ் வியாசர்னா நம்பியாண்டார் நம்பி, அருண்மொழி தேவர்னா சேக்கிழார், சம்பந்தர்னா திருஞான சம்பந்தர், சடகோபர் அப்படின்னா நம்மாழ்வார், பட்டர் பிரான்னா பெரியாழ்வார், சூடி கொடுத்த சுடற்கொடின்னா ஆண்டாள், பாவை நாச்சியார்னா ஆண்டாள், காலக்கவி கவிராட்சதர் ஒட்டக்கூத்தர், கவி சக்கரவர்த்தி விருத்த கவி கம்பர், விடுதலை கவி உணர்ச்சி கவி தேசிய கவி பாட்டுக்கொரு புலவன் பாரதி, சிந்துக்கு தந்தை நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, புதுமை கவி மகாகவி, இது எல்லாமே குறிக்கக்கூடிய பெயர்கள் பாரதியார். வெண்பார் புலவர் புகழேந்தி, ஆசுக்கவி காளமேக புலவர். அடுத்து பாருங்கள், சந்த கவி நம்ம யாரை சொல்வோம்னா அருணகிரிநாதர். சரிங்களா? சந்த கவி நம்ம யாரை சொல்வோம்னா அருணகிரிநாதர். திருமங்கை மன்னன் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். திருமங்கை மன்னன்ற பேர் யாருக்கு இருக்குன்னா திருமங்கை ஆழ்வாரத்தை குறிக்கும். பரணி புலவர் யாருன்னா ஜெயங்கொண்டார். பரணி புலவர் யாருன்னா ஜெயங்கொண்டார். சன்மார்க்க வள்ளலார் யாருன்னா ராமலிங்க அடிகளார். சரிங்களா? சன்மார்க்க வள்ளலார் ராமலிங்க அடிகளார். நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் யாருன்னா ராமலிங்க பிள்ளை. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. அவரை வந்து நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவோம், காந்திய கவிஞர்னு சொல்லுவோம். கவிமணி யாருன்னா தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி யாருன்னா தேசிக விநாயகம் பிள்ளை. புரட்சி கவி பாவேந்தர் இந்த பட்டங்களை உடையவர் யாருன்னா பாரதிதாசன். சரிங்களா? புரட்சி கவி பாவேந்தர் இந்த பெயர்களை கொண்டவர் யாருன்னா பாரதிதாசன். தமிழ் தென்றல் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். உவமை கவிஞர் யாருன்னா சுரதா. சரிங்களா? உவமை கவிஞர் யாருன்னா சுரதா. கவிக்கோ யாருன்னா அப்துல் ரகுமான். கவிக்கோ யாருன்னா அப்துல் ரகுமான். பெருமழை புலவர் யாருன்னா போவே சோமசுந்தரனார். சரிங்களா? பெருமழை புலவர் யாருன்னா போவே சோமசுந்தரனார். கலைவாணர் NS Krishnan, இது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நடகவேல் யாருன்னா MR Radha. சரிங்களா? நாடகவேல் யாருன்னா MR Radha. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நமக்கு தெரியும். பன்மொழி வித்தகர் யாருன்னா தாப்போ மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? பன்மொழி வித்தகர் யாருன்னா தாப்போ மீனாட்சி. அடுத்து பாருங்க, குழந்தை கவிஞர் யாருன்னா வள்ளியப்பா. சரிங்களா? வள்ளியப்பா தான் குழந்தை கவிஞர். பொது உடைமை கவிஞர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சிலம்பு செல்வர் யாருன்னா ம.பொ. சிவஞானம். சிலம்பு செல்வர் யாருன்னா ம.பொ. சிவஞானம். ஆசிய ஜோதி யாருன்னா புத்தர். ஆசிய ஜோதி யாருன்னா புத்தர். முத்தமிழ் காவலர் யாருன்னா கியாபி விஸ்வநாதம். சரிங்களா? முத்தமிழ் காவலர் யாருன்னா கியாபி விஸ்வநாதம். சிலம்பொலியார் யாருன்னா சிலம்பொலி செல்லப்பன். சரிங்களா? சிலம்பொலியார்னா சிலம்பொலி செல்லப்பன். தமிழ் நாடக தலைவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக பேராசிரியர் யாருன்னா பம்பல் சம்பந்த முதலியார். சரிங்களா? தமிழ் நாடக தலைவர் யாருன்னா, இது TNPSCயில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க இந்த ரெண்டு கொஷினுமே. தமிழ் நாடக தலைவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடக பேராசிரியர் யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியார். வானம்பாடி கவிஞர் யாருன்னா நா காமராசன். வானம்பாடி கவிஞர் யார்? மா காமராசன். திரும்ப ஒரு பாருங்க. சந்தகவினா அருணகிரிநாதர், திருமங்கை மன்னன்னா திருமங்கை ஆழ்வார், பரணி புலவர்னா ஜெயங்கொண்டார், சன்மார்க்க வள்ளலார்னா ராமலிங்க அடிகளார், நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர்னா வே ராமலிங்கம் பிள்ளை, கவிமணினா தேசிக விநாயகம் பிள்ளை, புரட்சி கவி பாவேந்தர்னா பாரதிதாசன், தமிழ்த்தென்றல்னா திருவிகா, உவமை கவிஞர்னா சுரதா, கவியரசுனா கண்ணதாசன், கவிக்கோன்னா அப்துல் ரகுமான், பெருமழை புலவர்னா போவே சோமசுந்தரனார், கலைவாணர்னா MS Krishnan, நாடகவேல்னா MR Radha, நடிகர் திலகம்னா சிவாஜி கணேசன், பன்மொழி வித்தகர்னா தாப்பே மீனாட்சி சுந்தரனார், குழந்தை கவிஞர்னா வள்ளியப்பா, பொதுவுடைமை கவிஞர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், சிலம்பு செல்வர்னா ம.பொ. சிவஞானம், ஆசிய ஜோதி புத்தர், முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம், சிலம்பொலியார்னா சிலம்பொலி செல்லப்பன், தமிழ் நாடக தலைவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடக பேராசிரியர்னா பம்மல் சம்பந்த முதலியார், வானம்பாடி கவிஞர் யாருன்னா நா காமராசன். அடுத்து பாருங்கள், சொல்லின் செல்வர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. மொழி ஞாயிறு யார்? தேவநேய பாவாணர். தத்துவ கவிஞர் யார்? திருமூலர். தத்துவ கவிஞர் யாருன்னா திருமூலர். கர்ம வீரர் காமராசர். அண்ணல், மகாத்மா, தேசப்பிதா இது எல்லாமே யாரை குறிக்க வந்த பெயர்கள்னா காந்தியடிகளை. தமிழர் தந்தைனா சீபா ஆதித்தனார். கிறித்துவ கம்பன்னா எச்சி கிருஷ்ணபிள்ளை. பதிப்பு செம்மல் யாருன்னா ஆறுமுக நாவலர். பதிப்பு செம்மல் யார்? ஆறுமுக நாவலர். சிறுகதை மன்னன் யார்? ஜெயகாந்தன், புதுமை பித்தன். சரிங்களா? சிறுகதை மன்னன்ற பேர் யார் யாரை குறிக்கும்னா ஜெயகாந்தனையும் குறிக்கும், புதுமை பித்தனையும் குறிக்கும். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யாருன்னா கல்கி. தமிழ்நாட்டோட வால்டர் ஸ்காட் யாருன்னா கல்கி. சரிங்களா? சுஜாதானா ரங்கராஜன். தமிழ் அண்ணல் யாருன்னா டாக்டர் ராம பெரிய கருப்பன். சரிங்களா? தமிழ் அண்ணல் அவர் தான் டாக்டர் ராம பெரிய கருப்பன். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை நமக்கு தெரியும். தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகள். தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர். பகுத்தறிவு பகலவன் யார்? ஈவே ராமசாமி. பெரியார், வெண்தாடி வேந்தர், சுயமரியாதை சுடர், இந்த பேர்கள் எல்லாமே குறிக்கக்கூடியவர் யாருன்னா ஈவே ராமசாமி. சரிங்களா? ஈரோடு வெங்கட்ராமன் ராமசாமி. அறிஞர் பேரறிஞர் தென்னாட்டு பெர்னாட் ஷா யாருன்னா அண்ணாதுரை. சரிங்களா? அறிஞர்னாலும் பேரறிஞர்னாலும் தென்னாட்டு பெர்னாட் ஷானாலும் அண்ணாதுரை தான். கலைஞர் மு கருணாநிதி. புரட்சி தலைவர் யாருன்னா எம்ஜி ராமச்சந்திரன். யார்? புரட்சி தலைவர் எம்ஜி ஆர் தானே சொல்லுவோம், எம்ஜி ராமச்சந்திரன். திராவிட சாஸ்திரி யார் அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரிகளை தான் திராவிட சாஸ்திரிகள்னு சொல்கிறோம். நடமாடும் பல்கலைக்கழகம் யாருன்னா நெடுஞ்செழியன். நடமாடும் பல்கலைக்கழகம் நம்ம யாரை சொல்வோம்னா நெடுஞ்செழியனை தான் சொல்வோம். ஒன் டைம் பாருங்கள்.
சொல்லின் செல்வர் யாருன்னா ராப்பி சேதுப்பிள்ளை. மொழி ஞாயிறுனா தேவநேய பாவாணர். தத்துவ கவிஞர் யாருன்னா திருமூலர். கர்ம வீரர் காமராசர். அண்ணல் மகாத்மா தேசப்பிதா யாருன்னா காந்தியடிகள். தமிழர் தந்தைனா சீபா ஆதித்தனார். கிறித்துவ கம்பன் யாருன்னா எச். கிருஷ்ணபிள்ளை. பதிப்பு செம்மல் யாருன்னா ஆறுமுக நாவலர். சிறுகதை மன்னன் யாருன்னா ஜெயகாந்தன் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யாருன்னா கல்கி. சுஜாதானா ரங்கராஜன். தமிழண்ணல்னா டாக்டர் ராமா பெரிய கருப்பன். மகாவித்வான்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தனித்தமிழ் இயக்க தந்தை யாரு? மறைமலையடிகள். தமிழ் தாத்தா யாருன்னா உவே சாமிநாத ஐயர். பகுத்தறிவு பகலவன்னா ஈவே ராமசாமி. பெரியார் வெண்தாடி வேந்தர் சுயமரியாதை சுடர் யாருன்னா ஈவே ராமசாமி. அறிஞர் பேரறிஞர் தென்னாட்டு பெர்னாட் ஷா அண்ணாதுரை. கலைஞர்னா கருணாநிதி. புரட்சி தலைவர்னா எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர். சரிங்களா? திராவிட சாஸ்திரினா சூரிய நாராயண சாஸ்திரிகள். நடமாடும் பல்கலைக்கழகம் யாருன்னா நெடுஞ்செழியன். அடுத்து பாருங்கள், கவியரசு யாருன்னா வைரமுத்து. மூதறிஞர்னா ராஜாஜி. சரிங்களா? கவிக்குயில் சரோஜினி நாயுடு. கவிக்குயில் நம்ம யாரை சொல்வோம்? சரோஜினி நாயுடு. படிக்காத மேதைன்னு காமராசரை தான் சொல்லுவோம். சிற்பினா பாலசுப்ரமணியம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். பெருங்கவிக்கோன்னா பாமு சேதுராமன். சரிங்களா? பெருங்கவிக்கோ யாரை சொல்வோம்னா பாமு சேதுராமன். தமிழ் மாணவர் யாருன்னா போப்பையா. சரிங்களா? ஜியு போப்புன்னு சொல்லுவோம்ல, போப்பையர். மீரான்னா மீ ராஜேந்திரன். மீ ராஜேந்திரன்றது தான் நம்ம மீரான்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். உரையாசிரியர் யாருன்னா இளம்பூரணார். சரிங்களா? திருவாத ஊரார் யாருன்னா மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் தான் திருவாத ஊரர். மாதானு பங்கி நாயனார், தேவர், முதற் பாவலர், நான்முகனார், பெருநாவலர் இந்த பெயர்கள் எல்லாமே யாரை குறிக்கும்னா திருவள்ளுவரை குறிக்கக்கூடியது. வீரமாமுனிவர்னா கான்ஸ்டான்டன் ஜோசப் பெஸ்கி. சரிங்களா? அவரோட வேறு பெயர் என்னென்னா கான்ஸ்டான்டன் ஜோசப் பெஸ்கின்றது தான். கவி ராட்சசன் யாருன்னா ஒட்டக்கூத்தர். அழகிய மணவாளதாசர் திவ்ய கவி யாரை சொல்வோம்? பிள்ளை பெருமாள் ஐயங்காரை தான் சொல்வோம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யாருன்னா வாணிதாசன். கவிஞரேறு பாவலர் மணி யாருனாலும் வாணிதாசன் தான். சரிங்களா? தமிழகத்தோட வேர்ட்ஸ்வர்த்து, கவிஞரேறு பாவலர் மணி இது எல்லாமே யாரை குறிக்கும்னா வாணிதாசனை குறிக்கும். சுரதானா சுப்புரத்தின தாசன். சரிங்களா? தனித்தமிழ் இசை காவலர் யாருன்னா ராஜா அண்ணாமலை செட்டியார். தனித்தமிழ் இசை காவலர் யாருன்னா ராஜா அண்ணாமலை செட்டியார். ரசிகமணி யாருன்னா டிகேசி. ரசிகமணி நம்ம யாரை சொல்வோம்? டிகேசியை தான் சொல்வோம். சந்தக்கவி யாருன்னா அருணகிரிநாதர். சந்தக்கவி யாரு? அருணகிரிநாதர். தமிழர் தந்தை யாருன்னா சீபா ஆதித்தனார். தமிழரோட தந்தை யாருன்னு சொல்கிறாங்க? சீபா ஆதித்தனார். சரிங்களா? திரும்ப ஒரு முறை பாருங்கள். கவியரசுனா கண்ணதாசன், மூதறிஞர்னா ராஜாஜி, கவிக்குயில்னா சரோஜினி நாயுடு, படிக்காத மேதைனா காமராசர், சிற்பினா பாலசுப்ரமணியம், பெருங்கவிக்கோனா பாமு சேதுராமன், தமிழ் மாணவர் போப்பையர், மீரானா மீ ராஜேந்திரன், உரையாசிரியர்னா இளம்பூரணார், திருவாதவூரர்னா மாணிக்கவாசகர், மாதானு பங்கி நாயனார், தேவர், முதற் பாவலர், நான்முகனார், பெருநாவலர் இது எல்லாமே யாரை குறிக்கும்னா திருவள்ளுவரை குறிக்கும்.
வீரமாமுனிவர்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. கவி ராட்சசன் யாருன்னா ஒட்டக்கூத்தர். அழகிய மணவாளதாசர். திவ்ய கவி யாருன்னா பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த், கவிஞரேறு பாவலர் மணி, இது எல்லாமே வாணிதாசனை குறிக்கும். சுரதானா சுப்புரத்தினதாசன். தனித்தமிழ் இசைக்காவலர் யாருன்னா ராஜா அண்ணாமலை செட்டியார். ரசிகமணி யாருன்னா டிகேசி. சரிங்களா? சந்தக்கவி அருணகிரிநாதர். தமிழர் தந்தை யாருன்னா சீபா ஆதித்தனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.